அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். நடைப்பயிற்சி செய்வது மிகவும் பயனுள்ள உடற்பயிற்சிகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. ஏனெனில் நடைப்பயிற்சி செய்வது உடல் எடையை குறைக்க உதவ மட்டுமல்லாமல் கார்டியோ ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துகிறது. இது தவிர பார்த்தீங்கன்னா இதய இயக்கத்தை ஆதரிக்கவும் மன அழுத்தத்தை தவிர்க்கவும் உதவுகிறது. அதிலும் இன்றைய நவீன காலகட்டத்தில் மணிக்கணக்கில் உட்கார்ந்த வேலை முறையையே பின்பற்றி வருகின்றனர். ஆனால் இது உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கும் என்பதை யாரும் கருத்தில் கொள்வதில்லை. நீண்ட நேரம் ஒரே இடத்தில் உட்காருவது, உடல் செயல்பாட்டில் ஈடுபடாமல் இருப்பது உடலை பல்வேறு சங்கடத்திற்கு உள்ளாக்குகிறது. இதனை தவிர்க்க உடலை அசைப்பது அவசியமாகிறது. உட்கார்ந்த நேரத்தின் இடைவெளியில் உடலை அசைப்பது உடல் ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. நடைப்பயிற்சியில 8 வடிவ நடைப்பயிற்சியை உடற்பயிற்சி வழக்கத்துல முயற்சி செய்யுங்க. இது ஒரு எளிய பயிற்சி. அதாவது இந்த பயிற்சியில ஒரு கற்பனையான 8 வடிவ உருவ பாதையில் நடந்து செல்லுங்க. இந்த 8 வடிவ நடைப்பயிற்சி இரத்த அழுத்தம் மற்றும் செரிமானம் போன்ற பிரச்சனைகளை தவிர்க்க உதவுது. இதில் 8 வடிவ நடைப்பயிற்சி மற்றும் அதை எவ்வாறு சரியாக செய்யலாம் என்பதை வாங்க தெரிஞ்சுக்கலாம். 8 வடிவ நடைப்பயிற்சி சித்த நடை என்று அழைக்கப்படுகிறது. இது உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கு உதவும் எளிய மற்றும் பயனுள்ள பயிற்சியாக கருதப்படுகிறது. இந்த நடைப்பயிற்சி வடிவத்தில் நாம் நடக்கும் ஒவ்வொரு படிகள் கற்பனையான 8 வடிவ பாதையை உருவாக்கணும். ஆய்வு ஒன்றில் 8 வடிவ உடற்பயிற்சியில செல்லும்போது உடலை சற்று திருப்பி அந்த 8இன் வளைவுகள் மற்றும் சுழல்களில் நடக்க வேண்டும். இந்த எளிய மாற்றம் நடைக்கு ஒரு புதிய பரிமாணத்தை சேர்ப்பதால் வெவ்வேறு தசைகளை ஈடுபடுத்துகிறது. இது வெவ்வேறு தசைகளை ஈடுபடுத்தவும் ஒருங்கிணைப்பை சேர்க்கவும் உதவுகிறது. இதில் மூட்டுகளில் எளிதான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு உடற்பயிற்சி. ஆனால் இது நல்ல முழு உடலுக்கு பயிற்சியை அளிக்கிறது. இந்த 8 வடிவ நடைப்பயிற்சி செய்வதால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்? 8 வடிவத்தில் நடப்பது உடல் எடை இழப்புக்கு உதவுகிறது. மேலும் இது தசை தொனி உள்ளிட்ட குறிப்பிடத்தக்க நன்மைகளையும் வழங்குகிறது. 8 வடிவ வடிவில் நடப்பது உடலை வியர்க்கச் செய்யும். மேலும் நீண்ட நேரம் நடப்பது உடலுக்கு தேவையான ஆற்றலை வழங்குது. உடலில் அதிகப்படியான கொழுப்பு தங்காமல் இருப்பதை உறுதி செய்கிறது. மேலும் இது உடலுக்கு தேவையான ஆற்றல் மற்றும் எடை இழப்புக்கு உதவுகிறது.
எட்டு வடிவ நடைப்பயிற்சி செய்வது கீழ்வாதம் மற்றும் முழங்கால் வலியை போக்க உதவுகிறது. இந்த மிதமான முறுக்கு இயக்கம் உடலின் நெகிழ்வுத்தன்மையை மேம்படுத்தவும் வலியை குறைக்கவும் ஏதுவாக அமைகிறது. நேர்கோட்டில் நடப்பதை விட எட்டு வடிவ பாதை நடப்பது உடலில் அதிக தசைகள் வேலை செய்கிறது. இந்த திருப்பங்கள் வயிறு மற்றும் முதுகில் உள்ள முக்கிய தசைகளை ஈடுபடுத்துகிறது. இரத்த அழுத்தத்தை சீராக்க இந்த எட்டு வடிவ நடைப்பயிற்சி உதவுகிறது. எட்டு வடிவ நடைப்பயிற்சி மனதை ஈடுபடுத்தி ஒருங்கிணைப்பை மேம்படுத்துகிறது. இது உடலின் ஒட்டுமொத்த சமநிலை மற்றும் சுறுசுறுப்புக்கு உதவுகிறது. இது நம் அன்றாட வாழ்வில் மன அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. ஸோ மொத்தத்தில் இந்த எட்டு வடிவ நடைப்பயிற்சி நடந்தீங்கன்னா நீண்ட காலம் நீங்கள் ஆரோக்கியமாக வாழலாம். நீங்கள் எட்டு வடிவில் நடைப்பயிற்சி செய்யும்போது காலணி அணியக்கூடாது. அப்போதுதான் புவியீர்ப்பு சக்தியின் மூலமாக மனிதனின் உடலில் உள்ள தீய சக்தி வெளியேறும். கருவுற்ற பெண்கள் மற்றும் புற்றுநோய் உள்ளவர்கள் இந்த எட்டு வடிவ நடைப்பயிற்சி செய்வதை தவிர்த்து கொள்ளுங்க. ஸோ இந்த எட்டு வடிவ நடைப்பயிற்சி மேற்கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.